எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் சென்றாயன். தரைப்படை, இந்த திரைப்படத்துக்கு வந்து ப்ரீ ஷோ கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் வந்திருக்கோம். நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன். படம் நான் பார்த்துட்டேன். பிரமாதமாக இருக்குது படம், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நடித்த நடிகர்கள்லாம் வந்து புது நடிகர்னு சொல்ல முடியாது அப்படின்னு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப அழகாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஹீரோ வந்து பிரிஜின் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நிறைய படத்தில் வந்து காதல் பண்ணி நம்ம பார்த்துருப்போம், லவ் பண்ணி ஒரு ரொமான்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். இதில் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன், நல்லா நல்ல ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு. செம ஃபைட்டு, சரியான ஃபைட்டை சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் ஃபைட் மாஸ்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன், ஃபோட்டோகிராஃபி, ரொம்ப டைரக்ஷன் ரொம்ப எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கும் இந்த படத்துடைய குழுவுக்கும் வந்து ஒரு பெரிய நன்றி. பிரிஜின் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. விஸ்வா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜீவா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நடித்த நடிகர்கள் எல்லாரும் பிரமாதம் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப சல்யூட், வாழ்த்துக்கள், கங்க்ராட்ஸ், சூப்பர், thank you.
போனது காரணம் இந்த படத்துடைய கதைநாயகன் ரஞ்சனுக்காக தான். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி, நீண்ட காலமாக தனக்குன்னு ஒரு இடத்த தமிழ் சினிமாவில் வந்து தக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுத்து அவர் எடுத்த முயற்சிகளுக்கான எண்ணிக்கையே வந்து எண்ணில் அடங்காது. ஏன்னா அவ்வளோ முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு கதைநாயகனா இந்த படத்துல இருக்கிறது முதல்ல சந்தோஷம். ரெண்டாவது, இந்த மாதிரி சின்ன படங்கள் வெளியில வர்றது வந்து ரொம்ப கஷ்டம் இந்த காலகட்டத்தில். அதை மீறி இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த டீமுக்கே வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றி சொல்றேன். இந்த படத்துல வந்து செல்வா மாஸ்டர் தான் ஃபைட் பண்ணியிருக்காரு. இது எப்படி வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோவுக்கு கொடுக்க வேண்டிய அவ்வளோ எஃபெக்டும் கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஆஹ் படம் சின்னது, ப்ராஜெக்ட் சின்னது, எல்லா பேரும் பண்ணவங்க எல்லாருமே நண்பர்கள், எல்லா பேரும் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸு, அல்லது ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே நண்பர்களாக இருந்தாலும் படத்தை வந்து உள்ளுக்குள்ள வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆஹ் சரியோ தப்போ, ஆனால் இந்த மாதிரி சின்ன படங்கள் ஓடினாதான் நிறைய நல்ல படங்கள் வெளியில வரும், நிறைய புது கலைஞர்கள் வருவாங்க. இதுல நடித்த பல பேர் பல நாட்களாக பல நேரங்களில் போராடி தனக்கான ஒரு இடத்தை பெறுவதற்காக முயற்சி செஞ்சவங்க. அந்த வகையில அவங்க எல்லாருமே இந்த படத்துல இருக்கிறதுனால இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறணும், ஆதரவு கொடுங்க. சின்ன படங்கள் தான் நிறைய கலைஞர்களை, பொது கலைஞர்களுக்கான வழிபடுற ஒரு நுழைவாயிலாக இருக்குது. அந்த வகையில இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கம். அருமையான ஒரு படம். அதாவது ஒரு ஆக்ஷன் ஓரியன்டாக வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல மேக்கிங்கு. நமக்கு எம்எல்எம் வந்து எந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அதுல இருந்து வந்து ஒரு கதையை ஆரம்பிச்சு இன்னைக்கு யார் யார்கிட்ட எது எதெல்லாம் போய் சேரணுன்றது வந்து தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஓவரால் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆல் the three heroes எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. So all the best for the total crew. படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ். இயக்குனர் ராம் பிரபா அவர்கள் இயக்கத்தில் எனது அன்பு நண்பர்கள் பிரஜின், விஜய் விஸ்வா, ஜீவா எல்லாம் நடிச்சிருக்க படம் Tharaipadai. இந்த படம் நல்ல ஒரு ஆக்ஷன் ரசிகர்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும் நான் நம்புறேன். ஆஹ் நல்ல ஒரு கண்டினியூஸ் ஆக்ஷன் தான். நல்ல ஃபைட்டு, ஃபைட் மாஸ்டர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல தீனியாக இந்த படம் இருக்கும் நான் நம்புறேன். இந்த படம் ஆஹ் எனது மூணு நண்பர்களுக்கும் அறிமுக இயக்குனர் அவர் ராம் பிரபா அவர்களுக்கும் ஒரு வெற்றி படமாக அமைய மனதார வாழ்த்துகிறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைட்டெல்லாம் அருமையாக எடுத்திருக்காங்க. இசை நல்லா இருக்கு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க ஃபைட்டெல்லாம். பிரஜனும் அஹ் ஜீவா அஹ் எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அஹ் இடைவேளைக்கு அப்புறம் நல்லா இருக்கு. அந்த கதை கொஞ்சமும் அப்படி போகும்போது நல்லா இருக்கு. எதனால அந்த ஒரு பிரச்சனைகள் வருதுங்கிறத காட்டியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இசை ரொம்ப நல்லா இருக்கு. பிரஜனோட நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி. Okay, thank you, thank you.